ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Uttarardh Chennai city February twenty twenty ஃபைவ்க்கான important and expected questions கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து அதுதான் அப்லோட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்க, ப்ரிப்பேர் ஆகிட்ருப்பீங்க நம்புகிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய, நான் எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் பிரேம் மாதுரி, அப்புறம் தேர்டு விபல்வு காயன், நெக்ஸ்ட்டு வீர் பூஜா, நெக்ஸ்ட்டு ஸ்ரத்தாக்கா சௌந்தர்யா. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். இன்னொன்று முக்கியமாக சொல்லிடுறேன், இது மட்டும்தான் எக்ஸாமுக்கு வருமா அப்படின்ற கொஷின் கேட்காதீங்க. Important expected questions only, ஓகேவா? நெக்ஸ்ட்டு உருது காவிய கண்ணில் தேரே பந்தே ஹை, நெக்ஸ்ட்டு சுனிந்தே ஷேர், அடுத்து ஃபோர்த்து ஆத்மினாமா, நெக்ஸ்ட்டு எயித் ஒன், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பஞ்சவடி, அதில் வந்து சரித்திர சித்ரனில் first one and second one, next டிப்பனியில் first and fourth. இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி ப்ளேலிஸ்ட்டில் எல்லா லெசனுமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? எல்லாமே இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இது போக நிறையா லெசன்ஸும் எல்லாமே மேக்ஸிமம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து Visharad Uttarardhக்கு வந்து மௌக்கிக் வந்து பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது, ஓகேவா? மௌக்கிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க, நம்ம எந்த மாதிரி வந்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணும், மௌக்கிக்கு உள்ளே என்ட்ரு ஆகும்போது என்னென்ன பண்ணணும், எந்த மாதிரியான விஷயங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி மௌக்கிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? நம்ம சேனலில் today is a good day Visharad Uttarardh Maukhik அப்படின்னு போட்டிங்கனாலே அந்த பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு திருவசுவாமினியில் வந்து சரித்திர சித்ரனில் first one and second one, ஓகேவா? திருவசுவாமினி ராம்குப்த். நெக்ஸ்ட்டு டிப்பனியில் two five six and seven ஹிஜடா, அந்த நாலுமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சூரியோதய. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக விடாமல் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்படி லைக், கமெண்ட், ஷேர் எல்லாம் இருக்கோ அதிலே வந்து சூப்பர் thanks அப்படின்னு இருக்கும். அதன் மூலியமாக அமௌண்ட் சென்ட் பண்ணியும் நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சூரியோதய. அதில் சாரான்ஷில் வந்து Udayan second one, third one and fourth one. இதில் இருக்கக்கூடிய டிப்பனியில் ஃபஸ்ட்டு தேர்டில் த்ரீ லெசனுடைய எல்லா டிப்பனியும் மெமரி பண்ணிக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. எல்லோருக்கும் all the best. Exam process எப்படி போயிட்டுருக்கு, எல்லோரும் படிச்சிட்டிங்களா என்ன, இல்லை இன்னும் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்க, இல்லை நான் இன்னும் வந்து நிறையா படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகணும் லோயர்லேருந்து ஹையர் வரைக்கும் அப்படின்ற போட்டிருந்தேன், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.